ஒரு சிலர் வந்து இல்லைங்க, நான்வெஜ் இல்லாமல் எக்கு கூட இல்லாமல் நான் நேச்சுரலாக எப்படி ப்ரோட்டீன் சோர்ஸ் எது எதுலலாம் இருக்குது, நான் வந்து அதெல்லாமே எந்த அளவுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு குழப்பம் நிறையவே இருக்குது. ஸோ நான்வெஜ் இல்லாமல் ப்ரோட்டீன் நம்ம எந்தெந்த சோர்சஸில் எடுத்துக்கலாம்? ரொம்ப சிம்பிள். தினம்தோறும் நம்ம பயன்படுத்தக்கூடிய உணவு முறைகள் தான். அதை வந்து தேவையான அளவுக்கு நம்ம எடுக்கும்போது ப்ரோட்டீன் டிஃபிஷியன்சி அப்படின்றது குறையும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம உடலில் தேவையற்ற கழிவுகள் வந்து யூரின் மூலயமா வெளியேறுது. ஆனால் இந்த யூரின்ல நம்ம உடலுக்கு தேவையான புரோட்டீன் அல்புமின் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இது யூரின்ல லீக்கேஜ் ஆச்சுன்னா தேவையில்லாமல் நமக்கு உடல் எடையானது குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ கிட்னி வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றுது. ஆனால் ப்ரோட்டீனை நம்ம உடலை தக்க வைக்கும். ஆனால் ப்ரோட்டீன் யூரினில் லீக்கேஜ் ஆகும் பொழுது என்ன ஆகுனா, ஓகே கிட்னியோட ஃபங்க்ஷன் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது, சரியாக வந்து கிட்னி ஃபங்க்ஷன் ஆகலை அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த சமயத்தில் பார்த்தோம்னா நல்லாவே தெரியும், உடலோட எடை குறைஞ்சிக்கிட்டே வரும், மசில்ஸ் வந்து மசில் மாஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே வர்றதும் நம்ம பார்க்கலாம்.